உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். 5% முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில். Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
மேல வா, மேல வா, மேல வா, மேல வா. கொஞ்சம் வெயிட் ப்ளீஸ், கொஞ்சம் வெயிட், கொஞ்சம் வெயிட்.
அப்படியே போயிட்டா
Sir sir sir
ஒரு நிமிஷம். நாங்க
ஒன் சைடு சார், கொஞ்சம் இறக்குங்க சார்.
அண்ணா இப்படி காமிண்ணா.
கொஞ்சம் இறக்குங்க, கொஞ்சம் இறக்குங்க, கொஞ்சம் இறக்குங்க, இறக்குங்க அண்ணா, கொஞ்சம் இறக்குங்க.
சொல்லுங்க. பேப்பர்ல நீங்க தான் நிறைய பிரச்சனை பற்றி நிறைய போடுறீங்க, எழுதுறீங்க, நாங்களும் நிறைய சொல்றோம். அதை ஏதாவது நிறைவேற்றான்றது நீங்க இந்த பட்ஜெட் உரையிலையோ இல்ல கவர்னர் உரையிலையோ தெரிஞ்சுக்கின்னு எங்களுக்கு சொல்லுங்க. எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்க கூட இருந்துங்கன்னு சில வார்த்தையை சொல்றேன். அதாவது சென்ற ஆண்டுல என்னென்ன திட்டம்லாம் சொன்னாங்களோ எதுவுமே நிறைவேறலன்றது தான் இதோடைய பதில்.
நான் பொறுமையா வேணா. ஒரு செகண்டில் முடியுது. ஏன் ஏன் ஆ
நீ சொல்ல தேவையில்ல, அவர் கரெக்டாக
பின்னாடி வாங்க.
பொறுமை, சேமே வரல.
ஓகேவா? நான் ஒன்றா வேணா, ஒன்றா.
அண்ணா சேர்ந்து மெதுவாண்ணா.
நான் இப்படி வேணா, நேரம் வேணாம், நேரம் வேணாம். அது
மெதுவாங்கண்ணா, மெதுவாங்கண்ணா.
வாங்க வாங்க, நேரம் வேணாம். அண்ணா மோகனா பின்னாடி வேணாம்.
அண்ணா ரெண்டு வீட்டில் வரேண்ணா. அண்ணா முன்னாடி முன்னாடி ஒரு ஆளுக்கு தெரியலண்ணா.
அண்ணா வெயிட் பண்ணா, வெயிட் பண்ணா.
கொஞ்சம் வெயிட்ப்பா ப்ளீஸ். அவர் தெரியல சார், தெரியல, கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு அண்ணா மெது மெதுவாண்ணா என்ன.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.